இஸ்லாமிய சமூகத்திலே ஒரு காலம் இருந்தது. ஒரு ஜனாசா வருகின்றது என்றால் கடைகள் எல்லாம், தெருக்களில் உள்ள கடைகள் எல்லாம் மூடப்படும். தெருக்களிலே யாரும் அமர்ந்து கொண்டிருக்க மாட்டார்கள், அனைவரும் எழுவார்கள். அதன் முன்பகுதியிலே யாராவது ஒருவர் இறந்து விட்டால் இறந்தவர் வீட்டுக்கு முழு கிராமமுமே, முழு கிராமத்து மக்களும் சென்று அந்த ஜனாசாவுடைய விடயத்திலே. ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜனாசாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் குறித்து நாம் பார்க்கிறோம். ஒரு முஸ்லிம் மரணித்து விட்டால் அந்த முஸ்லிமுக்கு பிற முஸ்லிம்கள் சில கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு பணித்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதுபோன்று அவர் மரணித்த ஒருவருக்கு அவர் அடக்கம் செய்யப்படும் வரை சில சுன்னாக்களை நபிகள் நாயகம் அவர்கள் எமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகின்ற பொழுதும், உங்களுடைய தூதரிடத்திலே உங்களுக்கான உசுவத்துன் ஹசனா, அழகிய வழிமுறை, அழகிய நடைமுறை இருக்கிறது என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகிறான். மேலும் அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகின்ற பொழுது, ஒமை யஅஸில்லாஹ வ ரசூலஹு, யார் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய இறை தூதனுடைய வழிமுறைக்கும் கூற்றுக்கும் ஏவலுக்கும் மாறு செய்கிறார்களோ அவர்கள் தெளிவான வழிகேட்டிலே இருக்கிறார்கள், அவர்கள் நரகத்தில் நுழைவிக்கப்படுவார்கள், அவர்கள் நரகத்திலே நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இமாம் புகாரி அவர்கள் 1308வது செய்தியாக இந்த செய்தியினை பதிவு செய்கிறார்கள். ஒருவருடைய ஜனாசா கொண்டு செல்லப்படுகின்ற பொழுது, ஒருவருடைய ஜனாசா சுமந்து கொண்டு பள்ளி அடக்கதலத்தை நோக்கி, பள்ளி வாயிலை நோக்கி கொண்டு செல்லப்படுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு, முஸ்லிம்களுக்கு சில முறையினை, சில கடமைகளை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். என்ன? ஆமிர் இப்னு ரபியா என்கின்ற நபித்தோழர் அறிவிக்கிறார். நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா ரஆ அஹதுக்கும் ஜினாசா, உங்களிலே ஒருவர் ஜனாசா ஒன்று வருவதனை கண்டால், ஃபஇன்லம் யகுன் மாஷியன், அந்த ஜனாசாவோடு நீங்கள் தொடர்ந்து வரக்கூடியவர்களாக இல்லை என்றால், நீங்கள் ஜனாசா சுமந்து வரப்படுகிறது, சுமந்து வருகின்ற அந்த கூட்டத்தாரோடு நீங்கள் இல்லை என்றால், ஃபல் யகும் ஹத்தா யஹ்லுஃபுஹா, நீங்கள் எழுந்து நில்லுங்கள், ஜனாசா உங்களை கடக்கும் வரை அல்லது ஜனாசாவை நீங்கள் கடக்குகின்ற வரை நீங்கள் ஜனாசாவுக்காக எழுந்து நில்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதனை இமாம் புகாரி அவர்கள் 1308வது செய்தியாக பதிவு செய்கிறார்கள்.
நம்முடைய இஸ்லாமிய சமூகத்திலே ஒரு காலம் இருந்தது, ஒரு ஜனாசா வருகின்றது என்றால் கடைகள் எல்லாம், தெருக்களில் உள்ள கடைகள் எல்லாம் மூடப்படும். தெருக்களிலே யாரும் அமர்ந்து கொண்டிருக்க மாட்டார்கள், அனைவரும் எழுவார்கள். அதன் முன்பகுதியிலே யாராவது ஒருவர் இறந்து விட்டால் இறந்தவர் வீட்டுக்கு முழு கிராமமுமே, முழு கிராமத்து மக்களும் சென்று அந்த ஜனாசாவுடைய விடயத்திலே கலந்து கொள்ளக்கூடிய சூழல் இருந்தது. ஆனால் இன்றைய நவீன நாகரீகம், இன்றைய சமூகத்தினுடைய சீர்கேடு, இஸ்லாமிய சமூகத்தில் மார்க்கம் பிளவுபடுத்தப்பட்டதன் விளைவு என்னவென்றால் இன்று அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வழிமுறை மறுக்கப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் ஒரு ஜனாசா வருகின்ற பொழுது அந்த ஜனாசாவுக்கு எழுந்து மரியாதை செலுத்தப்பட வேண்டும் என்ற நபிமொழியை நான் ஏற்றிருக்கிறேன், நபியினுடைய வழி எனக்கு இருக்கிறது என்று நாம் அதனை சரிவர நிறைவேற்ற கடமைப்பட்டிருக்கிறோம்.